உங்களுக்கு காரணமே இல்லாம தலை சுற்றல் வருதா? அதுதாங்க வெர்டிகோ. பொதுவா தலை சுற்றல் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒரு சிலருக்கு நல்லா சாப்பிடாம பசியில வந்து தலை சுற்றல் வரலாம். நல்லா தூங்காம தூக்கமின்மை காரணமா தலை சுற்றல் வரலாம். இல்ல ஆபீஸ்ல ஸ்ட்ரெஸ், ஒர்க்கு, எனக்கு பல கவலைகள் குடும்பம் சார்ந்து இருக்குன்னா அவங்களுக்கு இந்த தலை சுற்றல் வரலாம். ஆனா இந்த மாதிரி காரணங்கள்லாம் எதுவுமே இல்லை, இல்லாமே இந்த தலை சுற்றல் வந்து எனக்கு இருக்கு அப்படின்னா அதுதான் வந்து வெர்டிகோ. ஏன் அப்படின்னா சிலருக்கு தூங்கி எந்திரிக்கவுமே தலை சுற்றல் கிருகிருகிருன்னு வரும், அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. இல்ல ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்துட்டு எந்திரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தலை சுற்றல் வரும். நினைச்சு பாருங்க, நம்ம கார்ல போயிட்டு இருக்கும்போது நமக்கு தலை சுற்றல் வந்துச்சுனாலோ இல்ல பைக்ல போயிட்டு இருக்கும்போது தலை சுற்றல் வந்துச்சுனாலோ நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பாதிப்பை வந்து அது உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு தலை சுற்றல் வந்த சமயத்துல இந்த தலை சுற்றல் உடனே நிக்கணும் அப்படின்னா இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு, ரெண்டு எக்ஸசைசஸ் வந்து இருக்கு. ஸோ அதை நான் உங்களோட இப்ப ஷேர் பண்றேன். உள் காதுல இருக்கக்கூடிய ஃப்ளூயிடோட லெவல்ஸ் வந்து சரிசமமா இல்லாதது கூட ஒரு காரணம் இந்த வெர்டிகோ தலை சுற்றலுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றத கீழே பிளே பட்டன்ல மெயின் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோல நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். அந்த எக்ஸசைஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி கண்ணு வழியா நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸை உங்களுக்கு தலை சுற்றல் வந்ததுமே வந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உடனே அந்த தலை சுற்றல் உங்கள்கிட்ட இருந்து மறையும். நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அடிக்கடி தலை சுற்றல், வாந்தி, குமட்டல் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கீழே பிளே பட்டன்ல வீடியோ இருக்கு, செலக்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை Subscribe பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு வேணும்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.